அனைவருக்கும் வணக்கம் இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு திருக்குறளில் இடம்பெற்றிருக்கக்கூடிய எட்டாவது அதிகாரமாக இருக்கக்கூடிய அன்புடைமை முதல் திருக்குறள் அன்பிற்கு முண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும் அன்பு அப்படின்ற அந்த ஒற்றை நூலால் தான் இது உலகமே இயங்கிகிட்ருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படிப்பட்ட அன்பை யாராலேயுமே என்ன செய்ய முடியாதுன்னா தாழ் போட்டு பூட்ட முடியாது அதுதான் முன் முதல்ல சொல்லியிருக்கிறாரு அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் அன்பு வந்து நம்ம மனசில் இருக்கக்கூடிய அன்பை ம மற்றவங்க தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு நம்மளால் தாழ் போட்டு பூட்ட முடியாது உண்மையாகவே அன்போடு இருக்கக்கூடியவங்களுடைய அந்த அன்பானது அவங்க வெளிப்படுத்தக்கூடிய அந்த கண்ணீர்லேயே வந்து அந்த அளவுக்கு உண்மையான அன்போடு மக்கள் வந்து உலகத்தில் பிறர் மீது அன்பு செலுத்துகிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு அன்பு இல்லாதவங்க அப்படின்றவங்க தன்னுடைய உடைமைகள்னு இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அதாவது தன்னகிட்ட இருக்கக்கூடிய ஆடைகள் அணிகலன்கள் அப அபகரணங்கள் எல்லாத்தையுமே கூட என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு தேவையானது பிறருக்கு கொடுக்கணுன்ற எண்ணமே இல்லாமல் எல்லாத்தையுமே தானே வச்சுக்கணும்னு நினைப்பாங்க ஆனால் அன்பு வச்சிருக்கிறவங்க யாருனே தெரியாதவங்க மேலே கூட அன்போடு இருக்கக்கூடிய நபர்கள் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய எலும்பையும் கூட பிறருக்கு கொடுக்கணும்னு நினைப்பாங்க அந்த அன்பு வந்து ஈடு இணை இல்லாதது அப்படின்றத சொல்லியிருக்காங்க அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிருக்கு என்போடு இயைந்த தொடர்பு உயிரானது இந்த எலும்பு சதை ரத்தம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்தாலேயும் இருக்கக்கூடிய உடம்போட ஒட்டி இருக்கக்கூடியது தான் அந்த உயிர் அப்போது உடம்போடு ஒட்டி இருக்கக்கூடிய உயிருக்குள்ளார எலும்பு தசை ரத்தம்னு இருக்குது இப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அன்போடு வாழணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க உடம்போடு உயிர் ஒட்டி இருக்கிறது இருக்கிறதுனால தான் நம்மளால் இந்த வாழ்க்கையை வாழ முடியுது அப்படிப்பட்ட வாழ்க்கையில் நாம் எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தி வாழணும் அப்படின்ற ஒரு அழகான கருத்தை இதில் ஆசிரியர் சொல்லியிருக்காரு அன்பு இனும் ஆர்மை ஆர்வம் உடைமை அது ஈனும் நண்பெண்ணும் நாடா சிறப்பு இந்த அன்பு அப்படிங்கிறது ஒருத்தரோட அவங்களுடைய அக்கறையில் ஆர்வம் உண்டாக்குது அப்படின்றத சொல்றாரு அதே போல் அந்த அன்பு எல்லாரிடத்துலையுமே நட்பா இருக்கிறதுக்கும் அவங்க மேல அளவில்லாத அன்பு வைக்கிறதுக்கும் ஒரு காரணமாக இருக்கணும் சொல்றாங்க அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு உலகத்துல சந்தோஷமா வாழ்கிறவங்க இருக்க அடையக்கூடிய சிறப்பு அப்படிங்கிறது என்னன்னா அது அன்பு செலுத்துறது மட்டும்தான் இந்த இல்லறத்துல முக்கியமான ஒரு குணமாக இருக்கக்கூடியது இந்த அன்பு மட்டும்தான் அப்படின்றத சொல்றாரு அறத்திற்கே அன்பு வென்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை இந்த அறச் செயல்களை நாம செய்கிறது அப்படிங்கிறது எதுக்காகனா நாம் மற்றவங்க மேலே அன்பு செலுத்துறதுக்காக தான் அது இவங்களுக்கு தெரிஞ்சவங்க மேலே தான் அன்பு செலுத்தணும் அப்படிங்கிறது இல்லை யாருன்னு முன்பின் தெரியாதவங்கள்ட்டையும் நாம் அன்பு செலுத்தலாம் அப்படி நம்ம எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தும் போது நம்மளுடைய கோபங்கிறது காணாமல் போகுது அதே சமயம் நம்ம கோபத்தினால செய்யக்கூடிய அர்த்தமில்லாத செயல்களும் அது நிகழாத மாதிரி அந்த அன்பானது நம்மளை கட்டுப்படுத்துது அப்போது வாழ்க்கையில் வந்து நம்ம தவறு செய்யாமல் இருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியது இந்த அன்பு தான் அதனால எல்லாருமேதும் நம்ம அன்பு செலுத்தணுன்றத இந்த திருக்குறளில் சொல்லியிருக்கிறாரு என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் இந்த எலும்பு இல்லாத அந்த உ உலகத்தில் எலும்பு இல்லாத உயிர்கள் ஊர்வனமாக கருதப்படுது அந்த ஊர்வனத்துக்கு அது மேலே வந்து என்னாகும் அந்த வெப்ப கதிர்கள் அது மேலே படும்போது ரொம்ப வாட்டி வதைக்கும் அந்த மாதிரி அன்பே இல்லாத உயிர்கள் இடத்துல கடவுள் வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு துன்பத்தை கொடுப்பாரு அன்பு இல்லாத உயிர்களை கடவுள் வந்து ஏற்றுக்க மாட்டாரு எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தணுங்கிறது தான் கடவுளும் விரும்புவாரு அப்படி அன்பு இல்லாத உயிர்கள் இந்த உலகத்துல இல்லை அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை வண்பார்க்கன் வற்றல் மரம் தளித்தற்று இது எப்படி அப்படின்னா பாலை நிலத்தில் பட்டுப்போன மரம் வந்து என்ன செய்யாதுன்னா மீண்டும் துளிர்த்து வளராது ஏன் அப்படின்னா அங்கே வந்து அந்த பாலை நிலத்தில் நமக்கு தண்ணி இல்லை அந்த தண்ணிங்கிறது எதுன்னா அன்பு தான் அப்போது மரத்துக்கு வந்து அன்பாக அந்த நீர் தான் இருக்குது அப்படிப்பட்ட ஒரு சாதாரணமான மன மனுஷனோட மனசில் உள்ளத்தில் அன்பு இல்லை அப்படின்னா அவனால் வந்து இல்வாழ்க்கை நடத்துறதுக்கும் ஒரு தனிநபராக வாழ்க்கையை வந்து வாழ்கிறதுக்கும் அது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் எப்படி வந்து பாலை நிலத்தில் பட்டுப்போன மரம் தளிர்க்காதோ அதே போல் அன்பில்லாத மனிதனுடைய வாழ்க்கையும் சிறந்து விளங்காது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பில் அவருக்கு உள்ளத்தில் வந்து நம்மளுடைய அகத்தில் இருக்கக்கூடிய நம்ம சொல்லுவோம் இல்லையா பழமொழி நம்ம மனசில் என்ன இருக்கோ தான் வந்து வெளியில் தெரியும் அப்படின்றது அது மாதிரி இல்லறத்துக்கு வந்து இஞ்சியமையாத பண்பு அப்படின்னா அது அன்பு மட்டும்தான் அது இல்லாதவங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய உறுப்புகள்னால ஒரு பயனும் கிடையாது இப்போ மனசும் வந்து தூய்மையாக இருக்கணும் அதன் மூலமாக பிறருக்கும் நாம் நன்மை செய்யணும் அப்படின்ற அழகான கருத்தை சொல்லியிருக்கிறாங்க அன்பின் வழியது உயிர்நிலை அகதியிலா இருக்குது எண்பு தோல் பொறுத்த உடம்பு இந்த அன்புள்ளம் உடையவர்களோட உடம்பு அப்படிங்கிறது உயிர் வந்து தங்கி இருக்கக்கூடிய உடம்பாக அப்படி அன்பு இல்லாதவர்களுடைய உடம்பு அப்படிங்கிறது உயிர் இருந்துமே வெறும் தோளால் மூடப்பட்ட ஒரு சாதாரண உடம்பு தான் அப்போ யாரெல்லாம் அன்பு செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உடம்போட உயிர் ஒட்டி இருக்கு அது அன்பு இல்லாதவங்களுக்கு வெறும் தோளால் மூடப்பட்ட ஒரு சாதாரண உடம்பு உடம்புதான்றத சொல்லியிருக்காரு அதனால அன்போட முக்கியத்துவத்தை அறிஞ்சு எல்லார் மீதும் அன்பு செலுத்தணுங்கிறது தான் ஆசிரியருடைய விருப்பம் நன்றி